ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன வீடியோ தெரியுமா? நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் செடி நடுறதுக்காக பாட்டில் எல்லாம் மண் தட்டி வைக்க போகிறேன். அந்த மண்ணில் வந்து நான் வந்து என்னெல்லாம் கலந்துருக்கேன், எந்த அளவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த செடிக்கு வந்து என்னென்ன உரம் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ வந்து மண் எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இருக்கேன். இந்த மண் வந்து நல்லா கலக்கணும் பார்த்துடுங்க. இந்த மண்ணில் நான் என்னதெல்லாம் சேர்த்துருக்கேன் தெரியுமா? மண் அது இதில் வந்து செம்மண், அப்புறம் வந்து மண்புழு உரம், சாணி உரம், வேப்பம் புண்ணாக்கு, எஃப்எம் சால்ட்டு, இதுதான் வந்து இதில் வந்து நான் சேர்த்துருக்குது. இது வந்து எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் மண்புழு உரமும் பாதி பாதி அளவு எடுத்திருக்கேன். எப்போதுமே செடி நடும்போது நான் அந்த அளவு தான் எடுப்பேன். பாதி செம்மண், பாதி மண்புழு உரம். அதுக்கப்புறமா வந்து அதில் பாதி அளவுக்கு சாணி உரம் எடுப்பேன். ஏன்னா வந்து சாணி வந்து ரொம்ப ஹீட்டு கொடுக்கும் பார்த்தீங்களா. செடி சம்டைம் நம்ம செடிக்கு தண்ணி விடாமலோ அப்படியெல்லாம் இருந்தோன்னா ஹீட் ஆகும். அதனால வந்து சாணி உரம் வந்து கம்மியாக கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா வந்து வேப்பம் புண்ணாக்கு 2 கிலோ நான் எடுத்திருக்கேன். வேப்பம் புண்ணாக்கு வந்து வேர்பூச்சி, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கறது. அதனால வேப்பம் புண்ணாக்கு வந்து 2 கிலோ சேர்த்துருக்கேன். அப்புறம் எஃப்எம் சால்ட்டு, அது வந்து வேருக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால எஃப்எம் சால்ட்டை வந்து இதில் சேர்த்துருக்கேன். என்கிட்ட எஃப்எம் சால்ட்டு கம்மியாக கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால வந்து அந்த மொத்தமாகவே எல்லாத்துலேயும் போட்டு கலந்துட்டேன். எல்லா செடிக்கும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே போட்டு கலந்துட்டேன். நீங்கள் செடி நடும்போது எஃப்எம் சால்ட்டு தனியாக கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஒரு சின்ன கைப்பிடி அளவு கொஞ்சம் போட்டால் போதும். எஃப்எம் சால்ட்டு நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக போடணும். இப்போ வந்து எல்லாத்தையுமே பாருங்கள், இந்த கரண்டினாலே நல்லா வந்து கலந்து வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நல்லா கலந்தாதான் ஈவனாக எல்லா இடமும் நமக்கு வந்து உரம் வந்து மேட்சாகி கிடைக்கும். நம்ம இல்லைன்னா சாணி ஒரு சைடில் இருக்கும், சாணி உரம் ஒரு சைடில் இருக்கும், வேப்பம் புண்ணாக்கு ஒரு சைடில் இருக்கும், மண்புழு ஒரு சைடில் இருக்கும் உரம். அதனால எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டோம்னு வச்சுடுங்க, சூப்பராக வந்து கலந்து கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரி உரம் வாடுறதுக்கு, மண் தண்ணி இதெல்லாம் வாடுறதுக்கு ஒரு அலுமினிய வாளி வாங்கி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு சின்ன சைஸ் வாளி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வாளிலே நம்ம வந்து எந்த இடத்துல வந்து பாட் வந்து வைக்கணும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வந்து பாட் வச்சுட்டு, செடி நடுறதுக்குள்ளான பாட் வச்சுட்டு இந்த வாளியில் மண்ணை எடுத்து கொண்டு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மண் கலக்கிற இடத்துலயே பாட்டை கொண்டு வந்து அதை தூக்கிட்டு போய் அது ரொம்ப கஷ்டம் நமக்கு. அதோட இது மாதிரி வாளியில் நம்ம வந்து மண்ணை எடுத்து பாட்டை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த இடத்துல கொண்டு நம்ம வந்து மண் தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி வாளி தான் எடுத்து வச்சுருக்கேன். முன்னால் இருந்தே செடி நடுறதுக்கு இந்த வாளியை எடுத்து வச்சுருக்கேன். இதுனா வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது, சப்புனாலும் அப்படியே கிடக்கும் வீட்டில். அதனால இந்த வாளியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மண் எல்லாம் வந்து இந்த வாளியில் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ வந்து எல்லா பாட்டிலையுமே மண் போடலாம். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து செடி நடதுக்குள்ள பாட்டில் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ நம்ம இந்த மாதிரி சிமெண்ட் தொட்டியெல்லாம் நம்மளால் தூக்கவே முடியாது. மண்ணம் தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளால் தூக்கவே முடியாது. சிமெண்ட் தொட்டியானாலும் சரி தான், க்ரோ பேக்கும் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நம்மளால தூக்கவே முடியாது. அதனால வந்து எந்த இடத்துல நம்ம செடி வைக்கணும்னு விரும்புகிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி வாளியிலேயோ வாளி இந்த மாதிரி வாளி இருந்துன்னா ரொம்ப ஈஸி தான். எடுத்துக்கொண்டு மண்ணை தட்டி நம்ம வந்து வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இந்த தொட்டிலெல்லாம் மண் தட்டுறீங்க பார்த்தீங்களா, மண் வந்து ஃபுல்லாக வந்து தட்டவே கூடாது. அந்த பாட்டு வந்து ஃபுல்லாக நிறையக்கூடாது. ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு தான் மண் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து செடி நடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று, நம்ம செடி நட்ட பிறகு கூட வந்து ஏதாவது உரம் வேஸ்டேஜ், வீட்டில் உள்ள காய்கறி கழிவு, தண்ணி, இது மாதிரி ஏதாவது வேஸ்டேஜ் இருந்தால் கூட அந்த செடி முட்டில் போடலாம். அது கூட அதுகளுக்கெல்லாம் நல்ல உரம் தான். அது மாதிரி நான் செடி நடுறது இப்படி தான் செடி நடுவேன் பார்த்துடுங்க. இந்த தொட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு மண் போடுவேன், ஃபுல்லாக மண் போட மாட்டேன். அதே போல் இன்னொன்று வந்து நான் இன்றைக்கி வந்து செடி நட போகிறது கிடையாது. இதில் வந்து எல்லா தொட்டிலையும் வந்து நல்லா வந்து எல்லாத்துலேயும் முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வந்து மண்ணை தட்டி வச்சுட்டு தண்ணி விட்டுருவேன். தண்ணி விட்டு 2 நாள் வந்து கண்டினியூவாக தண்ணி விடுவேன். எதுக்கு நான் வந்து நமக்கு இதில் வந்து தொட்டில எல்லாம் சின்னதாக ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அடைஞ்சிருக்கா அடையலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நமக்கு தெரியும். அது அடைஞ்சிருந்துன்னா அது தண்ணி வந்து உள்ளே வந்து அப்படியே போகாது, அப்படியே கெட்டி நிற்கும். தண்ணி அது ஓட்டை வந்து அடையாமல் இருந்துச்சுன்னா தண்ணி வந்து ஈஸியாக போகும். அதனால வந்து நமக்கு வந்து பார்த்துட்டு தான் நான் வந்து செடி நடுவேன். அது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து செடி வந்து ஆக்சிஜன் வந்து அந்த மண்ணில் வந்து ஃபுல்லாக கிடைக்கணும், காற்று கிடைக்கணும். அது வந்து 2 நாள் அப்படியே நம்ம வச்சுருந்தோன்னா நம்ம தண்ணி விட்டு வைக்கும்போது அந்த மண் உரம் எல்லாத்துலேயுமே காற்று ஏறி சூப்பராக நம்ம செடிக்கு வந்து ஈஸியாக வளர்கிறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு முறையாக இருக்கும். அதனால நான் வந்து எப்போவுமே இப்படி தான் செடி நடுவேன். நீங்களும் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து செடி நடுறதுக்கு 2 நாள் கழித்து செடி நடுங்க. பாட்டில் எல்லாம் வந்து நம்ம வந்து மண்ணெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு 2 டேஸ் கழித்து செடி நட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது செடி நடுறதும் வந்து ஃபுல்லாக வந்து மண் தட்டாதீங்க, ஒரு முக்கால் ஸ்டேஜ் மண் தட்டுங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து எல்லாத்துக்குமே தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டுட்டு இந்த பார்த்துட்டிங்களா, எல்லாத்துலேயும் தண்ணி விட்டுட்டு செக் பண்ணுவேன். இப்போ தண்ணி வந்து அந்த ஓட்டை வழியாக லீக் வெளியில் போகுதா அல்ல அடைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவேன். செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி அடைஞ்சிருந்துன்னா ஒரு சின்ன குச்சி வச்சு நோண்டி விட்டா போதும், அது போயிடும், தண்ணி வெளியில் வரும். அது மாதிரி சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து 2 டேஸ் கழிச்சு தான் இனி வந்து செடி நடுவேன். நான் செடி நடுற வீடியோவையும் உங்களுக்கு நான் போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நாளைக்கு நான் போடுற அந்த செடி எப்படி நடுறேன், என்னென்ன செடி நடுறேன்னு சொல்லிட்டு வீடியோவை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் வந்து எது நான் கரெக்டாக பண்ணுறோம் பண்ணலைங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. Thank you.